Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டாக போயிட்டு இருக்க ஒரு சீரியலில் அப்கமிங் வந்து மேரேஜ் சீக்வன்ஸ் வரப்போகுது. எந்த சீரியல் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம விஜய் டிவியில் ரொம்பவே நல்லா போயிட்டுருக்க சீரியல் தென்றலே மெல்ல பேசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலில் வந்து இளமதி அப்படிங்கிற கேரக்டர் வந்து ஹீரோயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட மேரேஜ் ட்ராக் வந்து சீக்கிரமாகவே வரப்போகுது. போலீஸ்காரர் இருக்கார் இல்லையா, அவரோட தான் என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சீரியல் வந்து மூவ் ஆகுது. இப்போ வந்து இளமதியோட என்கேஜ்மெண்ட் ட்ராக்கு அந்த சீரியலோட ஷூட்டிங் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்கேஜ்மெண்ட் சீரியல் என்கேஜ்மெண்ட் ட்ராக்கோட எபிசோட் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அந்த லொக்கேஷன்லேருந்து எடுத்த ஒரு சில வீடியோஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆயிருக்கு. மாப்பிள்ளை சார் ரொம்ப சூப்பராக ரெடியாகி உட்காந்துருக்காரு. இளமதியும் ரொம்பவே அழகாக க்யூட்டாக சிம்பிளாக ரெடியாகி உட்காந்துருக்காங்க. இளமதியோட என்கேஜ்மெண்ட் அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்கமிங் சீக்கிரமாகவே மேரேஜ் ட்ராக்கும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேரேஜ் ட்ராக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பரமனுக்கு இளமதியை ரொம்ப பிடிச்சிருக்கு. இளமதிக்கு பேருன்னு பார்த்தீங்கன்னா பரமன் தான். எப்படியாவது அந்த மேரேஜ் நடக்கும், பரமன் இளமதி மேரேஜ். அது என்ன ட்விஸ்ட் வச்சு அந்த மேரேஜ் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த என்கேஜ்மெண்ட் ட்ராக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே மேரேஜ் ட்ராக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பரமன் இளமதி மேரேஜ் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.